இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆகஸ்ட் 30ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 14ஆம் திருநாள். முதலாவதாக மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு இன்றைய நாள் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில தன்னுடைய சுய சாரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அற்புதமான நாள் இந்த நாள். ரொம்ப முக்கியமா எந்த வாக்குவாதங்களா இருந்தாலும் சரி, எந்த கேஸா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க பேசும்போது அது கண்டிப்பா எடுபடும். குடும்பத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் கவனம் தேவை. தேவையான பண வரவுகள் தீர்க்கமாக கிடைக்கும். மெயினா வேலைகள்ல ஒரு சில சிரமமான விஷயங்கள் இருக்கும்பொழுது ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதி இருக்கும். உடம்பு ஹீட்டு ஜாஸ்தியாகவும் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையா செயல்பட வேண்டும். எதுவுமே அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. நிறைய பேர் வீடு, நிலவரங்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். முருகப்பெருமானை வணங்கிட்டு இந்த நாள் எதை பண்ணாலும் சரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நீங்க எதெல்லாம் பணம் திருப்பி கொடுக்கணுமோ, யாருக்கெல்லாம் பணத்தை நீங்க கொடுக்க வேண்டும்னு இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் நல்லபடியா நடக்கும். பெரிய யோகமா இருக்கக்கூடிய நாளாக ஆண்களுக்கு இருக்கப்படுது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சிறு தூர பிரயாணங்களினால் சந்தோஷம். நண்பர்களுக்கு, இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு, அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக உங்களுடைய வீட்டுக்காரருக்கு தேவையான செலவுகள் நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு ரொம்ப ஆக்ரோஷமா ரொம்ப ஃபாஸ்டா முக்கியமான விஷயங்கள் நடக்க வேண்டி இருந்ததுன்னா அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்திரன் செவ்வாய் ரெண்டும் சேரும் பொழுது பேர் சந்திர மங்கள யோகம்னு சொல்லுவோம். ஆனா ரொம்ப முக்கியமா கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்கள், லக்னத்திலே புதன் உட்கார்ந்திருக்காரு, திக்பலம், பயங்கரமான ஏற்றம். நினைத்த காரியங்கள் கைகூடுவது, பிளானிங் பர்ஃபெக்டா செட் ஆகுது, என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கிறது. விரயஸ்தானத்துல சந்திரமங்கல யோகம் ஏற்படுதுன்னா வெளியூர் வெளிநாடுகள் செலவுகள். ஒரு சில பேர் உபவாசம் பண்ணி அதுக்கப்புறம் இன்றைய நாள் வந்து அது நீங்க பாரணம் பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் வந்து அம்மன் வழிபாடு பண்ணுங்க. நிறைய செலவுகள் தவிர்த்து கொள்ளக்கூடிய பிராப்தம் இருக்கும். உடம்பு ஹீட் அதிகரிக்கும், பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பச்சை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
100% நீங்க எதுக்காக போறீங்களோ, எந்த காரியத்துக்காக நீங்க போறீங்களோ அது நடக்கும். ஏன்னா சந்திரன் செவ்வாய் சேரும் பொழுது இது பேர் சந்திர மங்கள யோகம். ரெண்டுமே புதனுடைய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு மிதுனத்துல. அந்த புதன் லாபஸ்தானம் 12ஆம் இடம். அதாவது நீங்க ராசி லக்னத்திலிருந்து விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருந்தாலும் சந்திரன் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானம், அது ஒலி கிரகம். அதே மாதிரி ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பீடுன்னு சொல்லக்கூடிய துரந்தோ எக்ஸ்பிரஸ் மாதிரி செவ்வாய் பலம் பெற்று உட்கார்ந்துருக்கிறது. அதனால நிறைய பேருக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு பணம், பெரிய ஒரு புகழ், பெரிய ஒரு கௌரவம், ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமான பதவிகள், வீடு நிலப்பரங்கள் விற்கணும்னா இந்த காலகட்டங்கள் நடந்துடும். நல்ல ஒரு அபிலிட்டி டு கன்வின்ஸ் எனிஒன் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கோமேதக நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலே சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கும் பொழுது உடல்நிலைகள்ல கவனம் தேவை. சுக்கிரன் கேது சேர்ந்ததுன்னா வாட்டர்னால இன்ஃபெக்ஷன்ஸ், ஸ்வீட்னால இன்ஃபெக்ஷன்ஸ், உணவுனால இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பொதுவாகவே பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனா மற்றபடி இன்றைய நாள் சரியான ஒரு ஏற்றம் இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது. வீடு நிலப்பரங்கள் வாங்கணும் விற்கணும் எது இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நல்லா இருக்கப்படுது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்துவிட்டு இந்த நாள் ஆரம்பிக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம்ங்கிறது பியூரா அவங்களுடைய அப்பா மூதாதியர்கள் மூலியமாக ஒரு அம்மன் வழிபாடு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும். துலாம் ராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அவங்கள நீங்க வழிபாடு பண்ணும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா இல்லைன்னு சொல்லி வரவங்களுக்கு தான தர்மம் பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. அந்த ஹெல்ப்புக்கு கைமாறா பார்க்கறது ஹெல்ப் கிடையாது, இது வந்து பியூரா தானம் மட்டும்தான். ஆனால் இன்றைய நாள் நல்ல பேர் வாங்கக்கூடிய புண்ணியங்களை நிறைய சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. தொலைதூர பிரயாணம், முக்கியமான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய பிராப்தம் அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். ஏன்னா சந்திரன் நின்ற நட்சத்திரம் குரு, செவ்வாய் நின்ற நட்சத்திரம் செவ்வாய். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ரெண்டாவது, எங்கெல்லாம் லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மறைமுகமான ஒரு சில பேருக்கு பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, எழுத்து துறைகள்ல இருந்தாலும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமா பயணங்கள் சார்ந்து கம்யூனிகேஷன் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியாளர் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொல்லலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்கள்லையும் சந்தோஷம் இருக்கும். மூத்த பெண் யாராக இருந்தாலும் சரி, விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து வியாபாரம் விருத்தி அடையும். சந்திர மங்கள யோகம் ஏற்படும் பொழுது ஏழாம் இடத்துல பொதுவாகவே வியாபார விருத்தின்னு ஒன்று சொல்லுவோம். அது ரொம்ப பிரம்மாண்டமான ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வயிறு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இளநீர் சாப்பிடுவது நல்லது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நட்பு, அதன் மூலியமாக சந்தோஷம். அதுவும் பெண்களுக்கு ரொம்ப அபாரமா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தையல்நாயகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம். வயிறு உபாதைகள் ஒரு சில பேருக்கு வந்துட்டு போகும். சில பேர் கடன் கொடுக்க முடியுமா, திருப்பி அடைக்க முடியுமா, இவ்வளோ கடன் லாக்கா இருக்குமே, என்ன பண்றது, இதெல்லாம் ஓரளவுக்கு செட்டிலாம். ரொம்ப முக்கியமாக மகரத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, அடுத்த ஒரு மாதத்துக்கு வீட்டில் ஒரே போராக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா போதும். டென்ஷன் ஆகி அவசரப்பட்டு எதையுமே கமிட் பண்ணிக்காதீங்க. டென்ஷன் ஆகி அவசரப்பட்டு இது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு சொல்லிக்காதீங்க. அதில் தான் பிரச்சனை. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. மிகவும் யோகமான நாளாக இந்த நாள் மாறட்டும். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோட்டை மாரியம்மனை வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள், அதே மாதிரி ரொம்ப நாளாக காத்திருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணாலும் தப்பு கிடையாது, நல்லா இருக்கும். இந்த நாள் எல்லாத்துலேயுமே பெரிய ஏற்றம். மெயினாக ஆஞ்சநேயரை மட்டும் மனசார வணங்கிட்டு போனீங்கன்னா அப்புறம் என்ன வேணுமோ நடக்கும். கோபங்களை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறது நல்லது. நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக கைக்கு வரும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆடம்பரமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். முருகன் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய டிராவல் பண்ற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். நாலாம் இடத்துல சந்திரமங்கல யோகம்னா வீடு, நிலப்பலன்கள், வாகனங்கள்ல முக்கியமான முடிவுகள் இன்றைய நாள் எடுக்கிற மாதிரி வரும். அது வீடு சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், இல்லை அம்மா சம்மந்தப்பட்டதா இருக்கலாம், ஹெல்த் சம்மந்தப்பட்டதா இருக்கலாம். மெயினாக பிபி கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு அம்மன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.